Hello friends, welcome to Meenakshi Talks and Sings. இன்றைக்கி சண்டே. என்னுடைய சேனலில் ஒவ்வொரு சண்டேயும் பாடல்கள் பாடிக்கொண்டிருக்கிறேன். இன்றைக்கி அழகான ஒரு சிறப்பான பாட்டு பாட போகிறேன். என்ன ஸ்பெஷல் கேட்குறீங்களா? இன்றைக்கி வந்து பாட போகிறது யாருக்காக அப்படின்னா, என்னுடைய பார்வையாளர் ஒருத்தர் வந்து பக்தி பாடல் பாட சொல்லி கேட்டிருந்தார். ஒவ்வொரு வாரம் நான் வந்து திரைப்பட பாடல் பாடிக்கொண்டிருந்தேன். அவர் வந்து பக்தி பாடல் பாடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தார். அவருக்காக இந்த பாட்டை நான் வந்து டெடிகேட் பண்ணுறேன். இந்த பாடலை எழுதியவர் கே சோமு அவர்கள். இந்த பாடலுக்கு இசையமைத்தவர் கீரவாணி அவர்கள். இதை பாடியவர் the great legend Susheela அம்மா பாடியிருக்காங்க. அருமையான இந்த தெய்வீக பாடல் இது சரஸ்வதி அம்மன் பேரில் பாடினது. அதனால இந்த பாட்டை நான் எடுத்து பாடுறேன். மியூசிக்கே இல்லாமல் என்னுடைய ஓன் வாய்ஸில் பாடுறேன். நீங்கள்லாம் கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் மனசுக்கும் ஒரு ஆனந்தத்தை தரும் என்று நம்புகிறேன். இந்த பாடல் உங்கள் மனசு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி. இதை வந்து இன்னொரு தடவை ஸ்பெஷலாக சொல்கிறேன். என்னுடைய பார்வையாளர் ஒருவர் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவருக்காக இந்த பாட்டை பாடுறேன். நீங்களும் இதை கேட்டு மகிழ்ந்து அடுத்த பாட்டு நீங்கள் யாராவது ஏதாவது ஒரு பாட்டு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக அந்த பாட்டை பாடுறேன். நீங்கள் வந்து கீழே கமெண்ட்ஸ் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் அதுபடி பாடுறேன். நன்றி.
கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. அலங்கார தேவதையே வனிதாமணி இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே. மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும் மரகத வளைக்கரங்கள் மாணிக்க வீணை தாங்கும் அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும் அருள் ஞான கரம் ஒன்றில் ஜபமாலை விளங்கும் ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக கானம் ஸ்ருதியோடு லயபாவ ஸ்வரராக கானம் சரஸ்வதி மாதாவின் வீணையில் எழும் கானம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
வீணையில் எழும் கானம் தேவி உன் சுப்பிரபாதம் வீணையில் எழும் கானம் தேவி உன் சுப்பிரபாதம் வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம் வேணுவில் வரும் கானம் வாணி உன் சக்கரபாதம் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வானகம் வையகம் உன் புகழ் பாடும் வேண்டினேன் உன்னை பாட தருவாய் சங்கீதம். கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே அலங்கார தேவதையே வனிதாமணி இசைக்கலையாவும் தந்தருள்வாய் கலைமாமணி. கலைவாணி நின் கருணை தேன்மழையே விளையாடும் என் நாவில் செந்தமிழே.
Thank you for வாட்சிங். இந்த பாடல் உங்கள் மனசுக்கு பிடிச்சிருந்துச்சு, உங்கள் மனதிற்குள் ஒரு ஆனந்தத்தை ஏற்படுத்தி இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.